சங்கத்தின் பிரதிநிதிகளாக தலைவர்களாக கூடி வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்தை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே துவங்கி வைக்கிறேன். தேவ பிரசன்ன மத்தியில் இருந்து கூட்டத்தை ஆசீர்வாதமாய் ஆவியாக நடத்தி கொடுப்பாராக. ஜெபத்தோடு நாங்கள் இதிலே பங்கு கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபம் செய்வோம். எல்லா நன்மைக்கும் ஊற்றும் உறைவிடமாயிருக்கிற பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த மகிழ்ச்சியான, சந்தோஷமான, இன்பமான இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த ஆண்டவரே, கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கம் மேற்கத்திய நாடுகளில் ஆரம்பித்து இந்தியா தேசத்துக்குள்ளே அது பிரவேசித்து ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட ஆண்டவரே வறுமை கோட்டுக்குள் இருக்கிற மாணவ மாணவிகள் மற்றும் சபையில் உள்ள ஏழை மக்கள் பயனடையும்படியாக தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு பல ஆண்டுகள் இந்த தேசத்திலே, குறிப்பாக தமிழ்நாட்டில், இந்த வட தமிழ் மாநிலத்திலும் அந்த பக்தி முயற்சி சங்கம் செய்த தொண்டுகளையும் அருள்பணிகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் ஐஸ்வர்யவனாக இருந்தும் நான் எங்களுடைய தரித்திரத்தினாலே நீர் ஆண்டவரே உம்முடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை ஐஸ்வர்யங்களாய் மாற்றின அந்த நல்ல சம்பவத்தை நினைவு கூறுகிறோம். ஆவிக்குரிய சகல உன்னதமான ஆசீர்வாதத்தினால் எங்களை ஆசீர்வதித்த தேவன் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்க நல்லவராக வல்லவராக இருக்கிறீர். ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த விசேஷ கிருபைகளுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவன் மீது அன்பு கூர்ந்ததற்காக நன்றி சுவாமி. உம்முடைய அன்பை ருசி பார்த்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்த்திருக்கிறோம். சபை மக்களாக, ஊழியர்களாக, தலைவர்களாக கூடி வந்திருக்கிறோம். இந்த பக்தி முயற்சி சங்கத்துடைய இந்த கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அதன் நோக்கத்தை நாங்கள் நன்றாக அறிந்து வரும் நாட்களில் இன்னும் அதிகமாய் நாங்கள் உழைத்து பாடுபட்டு இந்த சங்கத்தை அதிகமாய் வளர்ச்சியடை செய்து தேவனுடைய ராஜ்யத்தை இதன் மூலமாய் விஸ்தரிக்கத்தக்கதான புதிய வழிகளை கர்த்தர் திறந்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
சார்பிலே இங்கு வந்துள்ள அனைவரையும் ஆண்டவரின் திருப்பெயராலே நாங்கள் அன்போடே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். குறிப்பாக இந்த நாளிலே சென்னை, அரக்கோணம், வேலூர் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களின் சார்பிலே உங்களை நாங்கள் வரவேற்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளிலே குறிப்பாக கிறிஸ்தவ பக்தி முயற்சி ஒரு குழுதான் இந்த சங்கம். எனவே தான் கீர்த்தனையிலே ஒரு அழகான ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலின் மூலமாகத்தான் இந்த வட மாநில கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கம் அல்லது கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கம் என்பதை ஆரம்பித்திருப்பார்கள். அது என்னவென்று பார்ப்போமானால், பக்தியாய் ஜெபம் பண்ணவே சுத்தமாய் தெரியாதையா என்ற ஒரு பக்தன் பாடின பாடலின் மூலமாக 18ஆம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கம். அதனுடைய துவக்க நாள் இந்த நாள். எனவே இந்த நாளிலே துவங்கினவர்களுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். துவக்கத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்களை நாம் போற்றி புகழ்கின்ற ஒரு நாள் இந்த நாள். எனவே இந்த நாளிலே வட மாநில கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கத்தின் தலைவராக தலைமையாக ஏற்று எங்களுக்கு சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருள் திரு ஜி ஆனந்தன் அகிமாசாயர் அவர்களை இங்கு வந்துள்ள அனைவரின் சார்பிலேயும் நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கத்திலே சிறப்பு செய்தியாளராக, சிறப்பு செய்தி என்று சொன்ன உடனே அதுதான் எல்லா உட்கருத்தும் ஆழமும் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே சிறப்பு செய்தியாளரை யாரை தேடுவது, யாரை நாங்கள் கண்டுபிடிப்பது என்பதை ஒரு மாதமாக அருமையான ட்ரெஷரர் பால் அண்ணன் அவர்கள் கடும் முயற்சி எடுத்தார். யாரை கூப்பிட்டா நல்லா இருக்கும், யாரை கூப்பிடலாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி பல பெயர்களை நாங்கள் தேர்வு செய்கின்ற நிலையிலே கூட ஆண்டவரின் அருளால் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மாபெரும் செய்தியாளர், தமிழ் புலவர், பல நிலைகளிலே எல்லா நிலைகளிலும் தன்னால் இயன்றதை செய்து மற்றவர்களுக்கு பேருதவியாக இருந்து தென்னிந்திய திருச்சபை வேலூர் பேராயத்திலே ஒரு சிறப்பான பணியை செய்து வருகின்ற அருள் திரு DS Menon ஆயர் அவர்கள் எங்களுக்கு கடவுளால் அருளப்பட்டது என்பதை அறிந்து நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றோம், கடவுளை நாங்கள் போற்றுகின்றோம். அவருடைய தமிழ் புலமை எல்லா இடங்களிலும் ஒலிக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். இந்த நாளிலே வந்ததற்கு இங்கு வந்துள்ள அனைவரின் சார்பிலேயே நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம்.
ஆல்காட் சர்ச் எப்படி?
அது பாருங்க, உடனே கோவப்பட்டாங்க. அது நான் சொல்லணும்னு யோசித்தேன். ஆயர் மீது இருக்கிற அன்பினாலே அவங்க ஆவேசப்பட்டு சொல்லிட்டாங்க. அருமையான அக்காவுக்கு நன்றி. ஆல்காட் திருச்சபையினுடைய தலைமை குருவாக சிறப்பான முறையிலே பணியாற்றி வந்திருக்கிறார். இங்கே வந்துள்ள பொறுப்பாளர்கள் அனைவரின் சார்பிலேயும் ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த நாளிலே எப்பொழுதுமே அவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆயர் ரைட் ரெவரண்ட் ஜே ஒனேசியஸ் ஐயா அவர்களையும் வட மாநில கிறிஸ்துவ பக்தி முயற்சி சங்கத்தின் சார்பில்.